கந்தரநுபூதி பாடல் 21. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதாள் வனசம் தரகன்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. கருதா மறவா நெறி காண, நினைப்பு மறப்பு அற்ற வழியை கண்டுகொள்ள, எனக்கு அடியேனுக்கு, இருதாள் வனசம் தர உன்னுடைய இரு திருவடித் தாமரைகளையும் தருவதற்கு என்று இசைவாய் உன்னுடைய திருவுள்ளம் எப்போது இசையுமோ? வரதா கேட்ட வரங்களை வழங்கும் வள்ளலே, முருகா முருகப்பெருமானே, மயில் வாகனனே மயிலை வாகனமாக கொண்டவனே, விரதா அடியவர்களை காக்கும் விரதம் கொண்டவனே, அசுர சூர விபாடனே அசுர கூட்டங்களையும் சூரனையும் அழித்தவனே. வள்ளலே அழகான மயில் வாகனக் கடவுளே, அடியார்களை ரட்சிப்பதை விரதமாக கொண்டவனே, அசுர கூட்டத்தையும் சூரபத்மனையும் அழித்தவனே, நினைப்பு மறப்பு என்கிற இரு நிலைகளும் போய் நிர்விகல்ப நிலையை நான் உணர உன்னுடைய இரண்டு திருவடித் தாமரைகளை அளிப்பதற்கு எப்போது உன் திருவுள்ளம் இசைவாயோ? அதாவது ஒருவன் விழித்திருக்கும் நேரங்களில் எதையாவது நினைத்து கொண்டிருக்கிறான் அல்லது எதையாவது மறக்கிறான். இந்த இரண்டு நிலைகளையும் பகலிரவுகளுக்கு ஒப்பிடலாம். பல பாடல்களில் அந்திப்பகலற்ற நிலையை அருள்வாய் என்று வேண்டுவதை பார்க்கலாம். இந்த நினைப்பும் மறப்பும் அற்ற நிலை ஏற்பட்டால்தான் ஆன்ம அனுபவத்தை அடைய முடியும். இந்த நிலையே சுவானுபூதி எனப்படுகிறது. இந்த நிலையை அடைய முருகப்பெருமானின் திருவருள் வேண்டுமென்று வேண்டுகிறார்.